குறும்பலாப்பேரி விளையாண்டுட்டு இருக்கு.
உங்களை எதிர்த்தாலும் கீழே போவர் வந்துட்டு
குறும்பலாபணியா
குறும்பலாப்பேரியில் குறும்பலா பனிங்க மடி ஒன்று
செட்டியூரும் குறும்பலாபரியும் ஆடிக்கொண்டு இருக்குது ஆடுகளத்தில்.
என்ன புதுப்பட்டி அணியா இருக்கீங்களா இல்லையானே? வாங்கின உங்களை எதிர்த்தாலும் கீழே போவர் வந்துட்டாங்கண்ணே.
ரைடு தான் செட்டியூர். அந்த சைடு இருக்கிற பச்சை கலர் வந்து குறும்பலாப்பேரி. ரெண்டுமே பச்சை கலர்னால கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கும்.
அண்ணா இருந்தா டைம் குறைப்போனே வாங்கினே, பார்த்து வாங்க, காலதாமதம் ஆகாதீங்கண்ணே.
ஆடிக்கொண்டு
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து வீரத்தமிழர் மற்றும் ராவணன்
அண்ணா ஆர்கே புதுப்பட்டி
ஒரு பாயிண்ட், ஒரு வெற்றி புள்ளிகள்,
அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கீங்களா இல்லையா?
ஒரே ஒரு வெற்றி புள்ளி செட்டியூருக்கு.
ஏ பிரவீனு, கொஞ்சம் புதுப்பட்டி டீம் கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணுப்பா.
ஆஷ் பண்ணுங்க.
ஆர்கே புதுப்பட்டி அணியர்கள் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. ஏ மகேஷ் டீமு கூட்டோட ஏழு
சோபியா என்ன செஞ்சுட்டு கிடக்கா?
என்ன வாங்கின என்ன? ஏ புதுப்பட்டி ஏழு, ஏ சுபாஷ் கொஞ்சம் வேகமா வாழ. அப்படி வச்சு நிற்காங்க, இருந்தால் ஒரு போனஸ் பாயிண்ட் கொடுக்கப்படும்.
தூக்கிட்டாங்க.
ட்ரௌசரை பிடிச்சி தூக்கிட்டாங்க.
பரமசிவம் concrete group அடுத்தபடியாக ரெடியாக இருக்கிறது அடுத்த மேட்ச்.
Kurumbalapperi raid, Kurumbalapperi raid,
வீட்டில் கூட ரெஃப்ரி வீடியோ எடுப்பாரு.
ஏ வாங்க புதுப்பட்டி, ஏ வாங்கப்பா.
வேற அப்படி
ஏன் மேட்ச் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது, கீழே போகிற டீமும் வந்துட்டாங்க. என்ன வாங்கண்ணா, கொஞ்சம் வேகமா வாங்க.
புதுப்பட்டி மேட்ச் நல்லா இருக்கும். புதுப்பட்டியில் ஒருத்தர் சூப்பர் விளாடுவாங்க. களி
ஏ புதுப்பட்டி டீம் உள்ள
கிரவுண்ட் பிக்கு புதுப்பட்டி அணியினர் சீக்கிரம் போங்க. கிரவுண்ட் பிக்கு புதுப்பட்டி அணியினர் ஆர்கே கிங்ஸ் சீக்கிரம் வாங்க. ஆர்கே கிங்ஸ் வருகை தந்ததற்கு நன்றி.
புதுப்பட்டி அணி வருகைக்கு மிக்க நன்றி. புதுப்பட்டி அணியினருக்கு மிக்க நன்றி, வருகைக்கு மிக்க நன்றி. அண்ணா அடுத்து எங்க பி டீமுக்கு போட்டு விடுங்க.
Kurumbalapperi, Kurumbalapperi raid,
அப்படி சி டீமுக்கு C team ஒன்று இருக்குப்பா, போட்டு விடுங்க வேகமா.
கேஎம்சி குறும்பை பதினாலு புள்ளிகள், Bharathi Chettiyur மூன்று புள்ளிகள்.
Chettiyur raid, Chettiyur raid.
ஏ அப்பா, என்ன இருக்கு?
ஏ லைன் நம்பர் இருக்கீங்களா? Team captain
அடிக்க உடல அடுத்து
யார் பதினாலு?
அவங்க பதினாலு.
அவன் பதினாலா குறும்பலாப்பேரி?
அம்மா ம்
அதுக்குள்ளே எப்படி பதினாலு பாயிண்ட் போனாங்க?
டாஸ் வின் பை புதுப்பட்டி அணியினர்கள். புதுப்பட்டி டாஸ் வின் பை என்ன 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 பத்து நிமிஷம் ஆ கொடு. டாஸ் வின்
எல்லாம் எல்லா டீமும் எல்லாமே அப்புறம் தான் விளையாடுற டீமே தான் வருது.
மேட்ச் முடிஞ்சதுக்கு இந்த கிரவுண்ட் ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீர தமிழன் மற்றும் ராவணன் கீழக்குத்தமிழ் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேஎம்சி நம்மள உஸ்பத்தி விடுவான். இல்ல சும்மா இல்ல, உண்மையில தான்.
நீங்க நேற்று சொன்னாலும் வேண்டாம்ப்பா.
முதல் முத்தான வெற்றி புள்ளி கீழப்பாவூர் அணியினர் அவர்கள் வெற்றி புள்ளியை தொடங்கிவிட்டார்கள்.
காத்து தான் கொஞ்சம் கூட அடிக்க முடியுதுன்னா இங்க பேரு தொடல.
இல்லை, ரெண்டு பக்கம் லைன் நம்பர் இருக்கு.
சென்னை தமிழ் கீழ இருந்தகுளம்.
மூக்கில் தைய விடுவோம், மக்கள் நல்லா இருக்கும். ஒரு படத்துல கிரிக்கெட்ல வரும்போது ஒருத்தர் மூஞ்சிக்கு நேரம் அடிச்சிருவோம்னா வாய் புளிஞ்சு எடுத்தாச்சு சிரிச்சா
பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட். ஆ மடி.
அவன்கிட்ட போய் சண்டை போடணும், புளிஞ்சு ஓடிடலாமா?
அதான் குனிய விடணும்ல.
கிரவுண்ட் ஏ இந்த ஆட்டத்தை தொடர்ந்து வீர தமிழன் அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை
ராஜி இப்படி தான் கொஞ்சம் குசும்புக்காரன்.
ஸ்டாப்பே முடியல. அதுக்கு நாங்கள் லீடிங் ஹெவியா போகுது.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க தானே.
அஞ்சு பாயிண்ட் தான் இருப்பாங்க இவங்க. இவங்க வரல.
ஒரு வெற்றி புள்ளி கீழப்பாவூர் அணியினருக்கு. தேர்ட் ரைடு புதுப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. லாவி லைன் நம்பரு
வெற்றி புள்ளிகள்.
லைன் நம்பர் ஸ்டெடியாரு. ரெண்டு ரெண்டு புள்ளிகள். கீழப்பாவூர் அணி இரண்டு புள்ளிகளும் புதுப்பட்டி அணி இரண்டு புள்ளிகளும், இரண்டு அணியும் சமநிலை.
நாலு பேர் இருக்கும் போனஸ் கிடையாது.
ஆஹா, ஆறு பேர் இருந்தால் உண்டு. ஆறு பேர் ஏழு பேர்.
உள்ள போல அவங்க பாட்டு சேர்த்துக்கிடுவாங்க.
தீவிரமா ஏ வாப்பா, இது முடிஞ்சிடும். பிடிக்க பார்ப்பாங்க.
ம்
கிரவுண்ட் ஏ இந்த ஆட்டத்தை தொடர்ந்து வீர தமிழன் மற்றும் Ravanan கீழக்குத்தமிழ் அணி தயார் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைடு குறும்பலா பெருக்கி. Third raid third raid third raid third raid குறும்பலா பெருக்கி.
இல்லை, லைன் நம்பர் கொஞ்சம் இல்லை.
ரைட்டாக விட்டுருங்க.
பாயிண்ட்
செட்டியூருக்கு தேர்ட் ரைடு, செட்டியூருக்கு தேர்ட் ரைடு.
அங்கேயும் பாயிண்ட் எடுக்கணும்.
இரண்டு அணிகளும் சமநிலை. புதுப்பட்டி அணிகளும் கீழப்பாவூர் அணிகளுக்கு தேர்ட் ரைடு. கீழப்பாவூர் அணிகளுக்கு தேர்ட் ரைடு.
ஆள் ஒல்லி ரெண்டு ஜம்புக்கு இங்கே வந்துடுவான் சர்ருன்னு
லைன் நம்பர் கொஞ்சம் ஸ்டெடியா இருங்கப்பா.
அடிச்சான். கை மேலே விழுது.
Three point
Chicken right
two point two point third raid.
குறும்பலாப்பேரி.
Pudupatti அணியர்களுக்கு third raid.
அடுத்ததாக நமது ஓடமர்ச்சான் கிளார்க் அவர்கள் அவர் டீமை கூட்டு வந்து விளையாட போறாராம்.
ஒரு புள்ளி முன்னிலை கீழப்பாவூர் அணியர்கள்.
பாரதி செட்டியூர் ஆறு புள்ளிகளும் கேஎம்சி குறும்பை பதை ஆறு புள்ளிகளும்.
First half side official சொல்லும் பேர் கொடுத்தாங்க. கேளு. புதுப்பட்டி அணிகள் மூணு புள்ளிகள் நான்கு புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலையில் கீழப்பாவூர் அணி. விறுவிறுப்பான ஆட்டம் புதுப்பட்டி அணிகளுக்கும் கீழப்பாவூர் அணிகளுக்கும்.
என்ன தண்டை போடுறேன். தேர்ட் ரைட் மட்டும் தான்.
எல்லாம் அடுத்த பிச்சர் அனுப்பிவிடுங்க. பி டீமுக்கு அடுத்த பிச்சர் அனுப்பிவிடுங்கப்பா.
அடி என்ன அடி அடிக்காங்க.
இது என்றோம் அது என்றோம் நீ என்னமோ சொன்ன.
ஏதோ சொன்ன மாதிரி.
நீ வேற இந்த புள்ள முச்ச வேற என்ன.